Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் பாக்கியா வந்து இருக்காங்க. கரெக்டாக பழனிசாமி கால் பண்ணதோ எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆறுதல் சொல்ல நாலு பேர் வேணும்னு நினைக்கும் போது கரெக்டாக நீங்கள் கால் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன பாக்கியா மேடம், எதுக்காக நீங்கள் நன்றியெல்லாம் சொல்கிறீங்க? நான் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் எனக்காக உதவி பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி தான் இதில் போய் என்ன இருக்குது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து வீட்டில் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன பிரச்சனைன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு இனியா ரொம்பவே வருத்தப்படுறா. எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்றா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்றாங்க. இனியாவுக்கு நீங்க சொல்லி புரிய வைங்க. இங்க பாருங்க, கோபி சாரோட லைஃப்பை விட்டு நீங்க வந்து ஒட்டுமொத்தமா போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் ஆச்சு அவங்களாச்சு, எதுக்காக இதுல வந்து இனியா ஃபீல் பண்றான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவ சின்ன பொண்ணு, அவளால வந்து எப்படி இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசினதும் எனக்கும் வந்து புரியுது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத, ஆனா இதை வந்து அவ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு பழனிசாமி இனியா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஒருவேளை பழனிசாமி சொன்னா இனியா புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.